கல்யாணமாகி நாலு வருஷம் ஆகுதுங்க. இப்போ தான் ரீசெண்டாக அந்த சப்பாத்தி வந்து ரவுண்ட் ஷேப்பில் எப்படி தேய்க்கிறது அப்படிங்கிறதையே நான் கற்றுக்கிட்டேங்க. நாலு வருஷமாகவே எப்படி தேய்ப்பேன் அப்படின்ட்டா அந்த ட்ரையாங்கிள் ஷேப்பில் சமோசா இருக்கும்ல, அந்த மாதிரி பண்ணிவிட்டு தேய்க்கும் போது லேயர் லேயராக வரும். டேஸ்ட்டு அந்த சாஃப்ட்னஸ் எல்லாமே கரெக்டாக இருக்கும். பட் வந்து எனக்கு எல்லாருமே ரவுண்டாக சப்பாத்தி பண்ணுறாங்களா, அந்த மாதிரி பண்ணணும்னு ஆசை. அதுக்கப்புறம் யோசித்தேன், நம்மளுக்கு வராத எதுக்கு பண்ணிட்டு அப்படின்ட்டு இந்த ட்ரையாங்கிள்லேயே முடிச்சிடலாம் அப்படின்னு நினச்சேன். பட் முடியாதுங்கிறது எதுவுமே கிடையாது. ஒரு விஷயம் பண்ண பண்ண தான் பழகும் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணி பார்க்கலான்ட்டு ட்ரை பண்ணேன். இந்த மாதிரி வந்துருச்சு. பட் இதுதான் உன்னுடைய ரவுண்ட் ஷேப்பா அப்படின்னு சொல்லிட்டு கேட்காதீங்க. அப்போனா இதுக்கு முன்னாடி எப்படி தேய்ச்சிருப்பேன்னு பாருங்கள். இந்தியா மேப் மாதிரி தான் வரும். இப்போ ஓரளவுக்கு பரவாயில்ல. இன்னும் கொஞ்சம் பழகினேன் அப்படின்னா கரெக்டான ரவுண்ட் ஷேப்புக்கு வரும்னு நினைக்கிறேன். அப்புறம் ஒரு முக்கியமான விஷயங்க, சப்பாத்தி போட்டு கொஞ்ச நேரம் சாஃப்டாக இருக்கும், அதுக்கப்புறம் ரப்பர் மாதிரி ஆகிடும்ல. பட் நான் சொல்லிக் கொடுக்குற மாதிரி பண்ணுனீங்க அப்படின்னா ஈவினிங் வரையுமே, ஏன் நைட்டு வரையுமே வந்து அவ்வளோ சாஃப்டாக இருக்குங்க. அது வந்து லாங் வீடியோவில் நான் போடுறேன். வீடியோ ஃபுல் வீடியோ வேணும் அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் வீட்டில் நைட் டிஃபன் வந்து சப்பாத்தி அப்புறம் வெஜ்ஜு குருமா தாங்க. இதுவரை எங்கள் வீடியோ ஒரு பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க. நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Okay, thank you, bye.